எத்தனை முறை அவமானப்பட்டாலும் மீசையில மண்ணோட்டலுங்கிற கதையா தினம் ஒரு கருத்தை சொல்லி சர்ச்சையில சிக்கிறதே ஆளுநர் ரவிக்கு வேலையா இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிற நிலையில ஆளுநர் வேலையை விட்டுட்டு RSS வேலையை தான் அவர் அதிகமாக பார்த்துட்டு இருக்காருன்னு அவருக்கு எதிராக தொடர்ந்து போர்க்குரல்கள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. நிலைமை இப்படி இருக்கும்போது திருவள்ளுவரை பற்றி மீண்டும் ஒரு கருத்து சொல்லி சர்ச்சையில சிக்கியிருக்காரு ஆளுநர் RN Ravi. Thirukkural ஒரு ஆன்மீக புத்தகம்னோ சில அரசியல் சிந்தனையாளர்கள் திருக்குறளை ஆன்மீகத்தில் இருந்து பிரிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதோடு நிறுத்தாம பாரத தேசம் ஒரு ஆன்மீக தேசம்னோ சனாதனத்தின் மிகப்பெரிய துறவி thiruvalluvar தான்னு ஆளுநர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாரத தேசம் ரிஷிகளாலும் துறவிகளாலும் சனாதன தர்மத்தாலும் உருவான நாடுன்னோ, மதங்கள் வேறாக இருந்தாலும் தர்மம் ஒன்றுதானோ, அது சனாதன தர்மம் மட்டும்தான்னு சொல்லியிருக்காரு. இதோட சேர்த்து தர்மம் அழிந்தால் நாடு அழிந்து விடும் அப்படி இப்படின்னு தன் வாய்க்கு வந்ததையெல்லாம் அளந்து விட்டு இருக்காரு ஆளுநர் RN Ravi. இதனால வரலாறுக்கும் திருவள்ளுவருக்கும் இந்திய நாட்டுக்கும் கொஞ்சம் கூட பொருந்தாத கருத்துக்களை சொல்லி நானும் இங்க இருக்கேன்னு அப்பப்ப காமிச்சிட்டு வராரு. தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய சட்ட மசோதாவுக்கு கையெழுத்து போடாம இருக்கிறது, அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம வச்சிருக்கிறது, தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றது, பல்கலைக்கழகத்திற்கு இடையூறு கொடுக்கறது, எத்தனை பேர் இறந்தாலும் நீட் தேர்வை தடை பண்ண மாட்டேன்னு சொல்றது, thiruvalluvar வள்ளலாருக்கு காவி உடைகளை மாத்துறதுன்னு ஆளுநர் ரவி சிக்காத சர்ச்சையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவரோட நடவடிக்கைகள் இருந்துட்டு இருக்கு. இப்படி அவர் ஆளுநருக்கு உண்டான எந்த வேலையும் செய்யாம RSS ஏஜென்ட்டா தமிழ்நாட்டில் செயல்படுறாருன்னு அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில thiruvalluvar குறித்த ஆளுநரோட இந்த சர்ச்சை பேச்சு தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் வரலாற்று ஆய்வாளர்கள்கிட்டையும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி அவர் ஆளுநராக இல்லாம பிஜேபியோட மாவட்ட செயலாளராக தன்னோட பணியை செம்மையா செஞ்சுட்டு வராருன்னு RN ரவியை சமூக வலைதளத்துல பலரும் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க.